Hallelujah, praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக இந்த காலை வேளையிலே உங்களுடைய சூழ்நிலைகளை கர்த்தர் அறிந்தவராய், உங்கள் பிரச்சனைகளை அறிந்தவராய், உங்களுடைய போராட்டங்களை அறிந்தவராய், உங்களுடைய பற்றாக்குறைகள், உங்கள் தேவைகளை சகலத்தையும் ஆண்டவர் அறிந்தவராய் இந்த காலை வேளையில் உங்களை சந்திக்கிறார். ஹல்லேலூயா. நேற்று இரவு வரைக்கும் உங்களுடைய சூழ்நிலைகள் வித்தியாசப்பட்டிருக்கலாம். ஒரு நம்பிக்கை இழந்து, விசுவாசம் இழந்து, இனி ஒன்றுமே இல்லை, எதுவுமே இனி எனக்கு இல்லை, இனி எதுவும் நடக்காது என்றெல்லாம் முடிவெடுத்திருக்கலாம். சோர்ந்து போயிருக்கலாம், பலவீனப்பட்ட சூழ்நிலை, மற்றவங்க சொல்கிற வார்த்தையை கேட்டு மனம் உடைஞ்சிருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், சந்தேகமாக இருக்கலாம். பல விதங்களிலே உங்களுடைய சூழ்நிலை போராடி கொண்டே இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். காரணம் என்ன? இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட கூட கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை பேசி உங்களை விடுவிக்க ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. இந்த வேளையிலே நாம் வேதத்திலே ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை தொட்டு உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவது. யாருடைய கண்களை தொட்டார்? ரெண்டு குருடர்கள் இயேசுவை தேடி வீட்டுக்குள் கடந்து வருகிறார்கள். இயேசு இருந்த வீட்டுக்குள் கடந்து வந்து, ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறார்கள். அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் உடனடியாக அவர்கள் கண்களை தொடவில்லை. அவர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறாயா? ஆமாண்டவரே விசுவாசிக்கிறோம் என்று பதில் சொல்லுகிறார்கள். இன்றைக்கும் கூட ஆண்டவர் இந்த பூமியில நிறைய வல்லமை உண்டு. பிசாசுக்கு ஒரு வல்லமை உண்டு. பில்லி சூனிய, மாந்திரிக, வியாதி, பணம், ஆட்கள் எல்லாவற்றிலும் ஒரு வல்லமை உண்டு. பிசாசின் வல்லமை, சுய வல்லமை, மாம்ச வல்லமை, இப்படி நிறைய வல்லமைகள் உண்டு. அந்தகார வல்லமை எல்லாம் உண்டு. ஆனால் எல்லா வல்லமையும் அழிக்கிற வல்லமை இயேசு கிறிஸ்துவின் வல்லமை. ஹல்லேலூயா. இந்த வல்லமையை விசுவாசிக்கிறவர்களுக்கு அற்புதம் நடக்கிறது. இன்றைக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை, இது ஒரு பெரிய போராட்டம். இதெல்லாம் எல்லாம் பெரிய காரியம், பில்லிசூனியம் பெரிய காரியம், இதெல்லாம் முடியாது முடியாது முடியாது, கடன் அடைக்க முடியாது. விசுவாசிக்கிறீர்களா? உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவுதுன்னு ஆண்டவர் சொல்றார். உங்களுக்கு அந்த விசுவாசம் கர்த்தருடைய வல்லமையின் மேல இருக்கணும். ஆமென். கர்த்தருடைய வார்த்தையில் ஒரு வல்லமை இருக்குது, கர்த்தருடைய கரத்தில் ஒரு வல்லமை இருக்குது, கர்த்தருடைய மகிமையில் ஒரு வல்லமை இருக்குது. கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது பரிசுத்தாவியானவர் இறங்கி, பரிசுத்தாவியானவருடைய வல்லமை வித்தியாசமானது. சுகமளிக்கிற வல்லமை உண்டு, விடுவிக்கிற வல்லமை உண்டு. இப்படி பல வல்லமைகளை உள்ளடக்கிய தேவனுடைய வல்லமை விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு நீங்கள் வேண்டிக் கொள்கிற, காத்திருக்கிற, எதிர்பார்த்திருக்கிற, இதுவரை தடையான தாமதமான சகலத்தையும் தேவன் ஆக கடவுது என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். இப்பொழுது கண்களை மூடுவோமா? ஒரு விசை கூட நீங்கள் உள்ளம் திறந்து சொல்லுங்க, ஆமாண்டவரே விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுங்க. இப்போ கர்த்தர் தொடுவார். பரலோக பிதாவே, விசுவாசத்தின்படி ஆகும் என்று சொல்லியிருக்கிறவரே, அன்றைக்கு ஆண்டவரே அந்த வீட்டுக்குள் வந்த அந்த ஆண்டவரே ரெண்டு குருடர்கள் கண்களை தொட்டு அற்புதம் செய்தீர். அவர்கள் உள்ளத்தை திறந்து சொன்ன விசுவாசம் அவர்கள் கண்களை திறக்கும்படி செய்தது. இன்றைக்கும் இப்பொழுது ஜெபிக்கிறவர்கள் உள்ளம் திறந்து சொல்ல இவர்கள் வாழ்க்கையிலே அடைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் திறக்கப்படட்டும், அற்புதங்கள் திறக்கப்படட்டும், வியாதிகள் சுகமாய் சுகமளிக்கிற வல்லமைகள் திறக்கப்படட்டும், மேன்மைகள் ஆசீர்வாதங்கள் திறக்கப்படட்டும். இப்பொழுது ஆண்டவர் தொடுவீராக. யார் யார் இன்றைக்கு உமது வார்த்தை விசுவாசிக்கிறார்களோ, வார்த்தையின் வல்லமை விசுவாசிக்கிறார்களோ, செங்கடலை ரெண்டாய் பிளந்த அந்த வல்லமை விசுவாசிக்கிறார்களோ, வியாதி படுக்கையை சுகமாக்குற அந்த வல்லமை விசுவாசிக்கிறார்களோ, பிசாசின் கட்டுகள் பில்லி சூனிய மாந்திரிக செய்வினைகளை அழிக்கிற வல்லமை விசுவாசிக்கிறார்களோ, உம்முடைய கரத்தினால எவரையும் மேன்மைப்படுத்த முடியும் என்று சொல்லி விசுவாசிக்கிறார்களோ, அந்த வல்லமை அனுப்புவீராக. கடனா இருக்கலாம், வேலை இல்லாமல் இருக்கலாம், பஞ்சமா இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், இன்னும் ஏற்ற துணை கிடைக்காமல் இருக்கலாம், பாதியிலே எல்லாமே நின்று போயிருக்கலாம். இப்பொழுது வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். வியாதி படுக்கை மாறி வியாதியின் வல்லமை நிர்மூலமாகப்படட்டும், பிசாசின் வல்லமை நிர்மூலமாக்கப்படட்டும். அற்புதம் நடந்ததற்காய் நன்றி. இப்பொழுதே தொட்டு சுகமாக்குகிறீர், நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உடைய வல்லமை என்றென்றைக்கு மாறாது. இந்த நிமிஷத்திலிருந்து வல்லமை பெருகட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் ரட்சிப்பின் வல்லமை பெருகட்டும் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. வல்லமை உண்டு என்று தொடர்ந்து விசுவாசிங்கள். உங்கள் விசுவாசத்தின்படியே ஆகும். ஆமென்.